பாரத பிரதமர், நமது போற்றுதலுக்குரிய அனைவருக்குமான பாரத பிரதமர் ஒரு நாலாம் தர மனிதனை விட கேவலமாக ராஜஸ்தானில் தேர்தல் பரப்புரையில் சாதாரண அப்பாவி ஏழை குடிமக்கள் முன் விஷத்தை கக்குவது போன்று மன்மோகன் சிங் இரண்டாயிரத்தி ஆறில் பேசிய ஒரு பேச்சை திரித்து மத வெறியுடன் இஸ்லாமிய மக்களை வெளியே இருந்து உள்ளே வந்தவர்கள் எனவும் இந்து மக்களின் தாலி உட்பட அனைத்து சொத்துக்களையும் பறித்து முஸ்லிம்களுக்கு பங்கு போட்டு கொடுப்பதாக காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையிலே சொல்லப்பட்டிருக்கிறது என்று அப்பட்டமாக ஒரு மாபெரும் அண்ட புழுகை ஆகாச புழுகனாக ஒரு விஷப்பாம்பை போன்று கக்குகிறார். நான் ஒரு மன்சூர் அலி கானாக அல்ல, ஒரு நடிகனாக அல்ல, இந்த தேசத்தின் வரி செலுத்துகிற ஒரு சாதாரண குடிமகனாக இந்த தேசத்தில் இந்து முஸ்லிம் ஒற்றுமையை குலைக்கும் நோக்கில் வெறிபிடித்த பிரதம மந்திரியின் பேச்சை வன்மையாக கண்டிக்கிறேன். தேர்தல் ஆணையம் என்று ஒன்று இருந்தால் அவர்களுக்கு பொறுப்பு, மானம், ரோசம் என்று ஒன்று இருந்தால் மதக்கலவரத்தை உண்டு பண்ணி மக்களை எதிர்வினையாற்ற வைத்து மணிப்பூர் போன்று இனக்கலவரத்தை இங்கே உண்டு பண்ணி இரத்த ஆறு ஓட வைத்து பிணக்குவியல்களாக்கி அறுவடை பார்க்க நினைக்கும், அறுவடை செய்ய நினைக்கும் நமது பாரத பிரதமரை கைது செய்து திகார் ஜெயிலிலே அடைக்க வேண்டுமாய் தேர்தல் ஆணையத்தை இரு கரம் கூப்பி வேண்டுகிறேன். இந்திய ஜனநாயக புலிகளின் சார்பாக நன்றி, வணக்கம்.